விசுவாச அஸ்திவாரம் ஏற்றுக்கொண்ட திருச்சபை, வீறு கொண்டு எழும்பி நிற்கும் கர்த்தர் தந்த திருச்சபை. விசுவாச அஸ்திவாரம் ஏற்றுக்கொண்ட திருச்சபை, வீறு கொண்டு எழும்பி நிற்கும் கர்த்தர் தந்த திருச்சபை. இயேசு எங்கள் அரசரே, வேதம் எங்கள் வெளிச்சமே, பரிசுத்தாவி பலத்தினாலே ஜெயம் எடுக்கும் திருச்சபை. இயேசு எங்கள் அரசரே, வேதம் எங்கள் வெளிச்சமே, பரிசுத்தாவி பலத்தினாலே ஜெயம் எடுக்கும் திருச்சபை.
எங்கள் திருச்சபை யுத்த திருச்சபை, தமிழ் சுவிசேஷ யுத்த திருச்சபை.
பாவம் போக்க பரிசுத்தத்தின் கொடியை ஏற்றுவோம், வல்லமையின் திறவுகோலை ஏந்திடுவோம். பாவம் போக்க பரிசுத்தத்தில் கொடியை ஏற்றுவோம், வல்லமையின் திறவுகோலை ஏந்திடுவோம். அன்பின் தேவன் இயேசுவை சர்வ வல்ல ராஜனை, அன்பின் தேவன் இயேசுவை சர்வ வல்ல ராஜனை உயர்த்திடுவோம், துதித்திடுவோம், போற்றி பாடுவோம். உயர்த்திடுவோம், துதித்திடுவோம், போற்றி பாடுவோம்.
எங்கள் திருச்சபை யுத்த திருச்சபை, தமிழ் சுவிசேஷ யுத்த திருச்சபை.
வேதம் காட்டும் வெளிச்சத்திலே நடந்து செல்லுவோம், விசுவாச வாழ்க்கையிலே உயர்ந்திடுவோம். வேதம் காட்டும் வெளிச்சத்திலே நடந்து செல்லுவோம், விசுவாச வாழ்க்கையிலே உயர்ந்திடுவோம். கிருபை அளிக்கும் தேவனை.
முப்பத்தி ஐந்தாவது பெண்கள் ஐக்கிய சங்க மாநில மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற பேராயர் ஐயா, பேராயர் அம்மா, ஆலோசனை சங்க செயலர், ஆலோசனை சங்க உறுப்பினர்கள், கண்காணிப்பு ஆயர்கள், மறைமாவட்ட தலைவர்கள் மற்றும் குருசேகர பிரதிநிதிகள், பெண் குருமார்கள், ஆண் குருமார்கள் ஆகிய உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இப்போது நம்முடைய முதல் நிகழ்வாக பெண்கள் ஐக்கிய சங்க பிரதிநிதிகளினுடைய ஊர்வலம் நடைபெறும். முதலாவது இந்த வரிசை அப்படியே கடந்து வந்து செக்ரட்டரிஸும் இங்க முன்னாடி வந்துருங்க. மற்றவங்க மட்டும் நீங்க வந்து அந்த ப்ரொசஷன்ல போகலாம். ஆல் ரீஜனல் செக்ரட்டரிஸ் இங்க முன்னாடி வந்துருங்க. ஐயா.
பிதா, குமாரன், பரிசுத்தாவி திருநாமத்தினாலே ஆமென். தேவனுடைய பெரிதான கிருபையினாலே அவருடைய துணையோடு கூட இந்த பெண்கள் ஐக்கிய சங்க மாநாட்டை நான் துவங்கி வைக்கின்றேன். இப்பொழுது பவனி புறப்பட்டு அந்தந்த இடத்திலே நீங்கள் வந்து நிற்கும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அன்பே பிரதானம் என்ற பாடலை பாடிக்கொண்டே இந்த ஊர்வலத்தை நாம் கலந்து கொள்வோம். அன்பே பிரதானம் சகோதர, அன்பே பிரதானம், அன்பே பிரதானம், அன்பே பிரதானம் பரமசு
அன்பே பிரதானம் சகோதர அன்பே
அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். புகலிருமாப்பு பொலிவு பொறாமை பகையணியாய பாவமும் செய்ய அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். சினமடையாது தீங்கு முன்னாது தினமழியாது தீமை செய்யாது அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். தாங்கும் சகலமும் நம்பும் மிகைப்படவென்றும் மேன்மை பெற்றோங்கும் அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். பண்பொரு ஞானம் பரம நம்பிக்கை இன்ப விசுவாசம் இவைகளிலெல்லாம் அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். பல பல பாஷை படித்தறிந்தாலும் கலகலவென்னும் கைமணியாமே அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். பொருளாவும் ஈந்தளித்தாலும் அன்பில்லையானால் அது பயனில்லை. அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். துணிவுடன் உடலை சுட கொடுத்தாலும் பணியன்பில்லால் பயனதில்லை. அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். சாந்தமும் தயவும் சகல நற்குணமும் போன்ற சத்தியமும் பொறுமையும் உள்ள அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். புகழ் மாப்பு பொறாமை பகையணியாய பாவமும் செய்ய அன்பே பிரதானம் சகோதர அன்பே பிரதானம். திடமடையாது தீங்கு முன்னாது தினமழியாது செய்யாது, தீமை செய்யாது, அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம். சகலமும் தாங்கும், சகலமும் நம்பும், மிகைப்பட வென்றும் மேன்மை பெற்றோங்கும், அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம்.
அம்மா சகோதரிகள் தயவு
சர்வவல்ல ராஜனை, அன்பின் தேவன் இயேசுவை, சர்வவல்ல ராஜனை உயர்த்திடுவோம், துதித்திடுவோம், போற்றி பாடுவோம். உயர்த்திடுவோம், துதித்திடுவோம், போற்றி பாடுவோம்.
எங்கள் திருச்சபை லுத்தர் திருச்சபை, தமிழ் சுவிசேஷ லுத்தர் திருச்சபை.
வேதம் காட்டும் வெளிச்சத்திலே நடந்து செல்லுவோம், விசுவாச வாழ்க்கையிலே உயர்ந்திடுவோம். வேதம் காட்டும் வெளிச்சத்திலே நடந்து செல்லுவோம், விசுவாச வாழ்க்கையிலே உயர்ந்திடுவோம். கிருபை அளிக்கும் தேவனை நோக்கி பார்த்து மகிழுவோம். கிருபை அளிக்கும் தேவனை நோக்கி பார்த்து மகிழுவோம். ஒரே ஆவி ஒரே அன்பில் நிலைத்து வாழுவோம். ஒரே ஆவி ஒரே அன்பில் நிலைத்து வாழுவோம்.
எங்கள் திருச்சபை லுத்தர் திருச்சபை, தமிழ் சுவிசேஷ லுத்தர் திருச்சபை.
இயேசு எங்கள் மேய்ப்பரே, நடத்தி செல்வாரே, பாதை காட்டும் நேசராக தூக்கி சுமப்பாரே. இயேசு எங்கள் மேய்ப்பரே, நடத்தி செல்வாரே, பாதை காட்டும் நேசராக தூக்கி சுமப்பாரே. உன்னதத்தில் மகிமையே, மனிதர் மேலே பிரியமே. உன்னதத்தில் மகிமையே, மனிதர் மேலே பிரியமே. வாழ்க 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 இயேசுவே. வாழ்க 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 இயேசுவே.
எங்கள் திருச்சபை லுத்தர் திருச்சபை, தமிழ்
அம்மா திருச்சபை மக்கள், பெண்கள் ஐக்கிய சங்கம் ஒரு நிமிடம் தயவு செய்து தயவாக கவனிக்கவும். ஒரு நிமிடம் அமைதியாக இருக்கவும். பெண்கள் ஐக்கிய சங்க கொடியையும் திருச்சபையினுடைய கொடியையும், திருச்சபை கொடியையும் பேராயர் அவர்களும் பெண்கள் ஐக்கிய சங்க கொடியை பேராயர் அம்மா அவர்களும் ஏற்றி வைக்க இருக்கிறார்கள். அப்பொழுது கொடி பாடல் பாடப்படும். உங்களுக்கு ஏற்கனவே பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அந்த பாடலை பாடும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது ஆரம்ப மன்றாட்டு மேற்கு மாவட்ட கண்காணிப்பு ஆயர் Reverend Doctor Chellappa Christopher Manuel Chellappa அவர்கள் நம்மை ஆரம்ப ஜெபத்தில் வழி நடத்துவார்கள்.
அனைவரும் அமைதி காத்து ஜெபத்திலே பங்கு பெறும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கண்களை மூடி Silence please, silence please. ஜெபம் செய்வோம்.
மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக ஆண்டவரை துதிக்கின்றோம். தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையினுடைய பெண்கள் ஐக்கியத்தின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு
மாநில மாநாடை ஆண்டவரே இந்த பரமன்கேணி ஆன்மீக மையத்திலே ஆண்டவரே துவங்கும்படியாக கர்த்தர் பாராட்டின கிருபைக்காய் நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய பரந்து விரிந்த இந்த தமிழ்
சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையினுடைய அனைத்து பூசேகர்களிலிருந்தும் அருமையான சகோதரிகள் எல்லாம் ஒன்றிணைத்து எங்களுடைய பேராயர் அவர்களுடைய தலைமையில கணம் ஆலோசனை சங்க செயலாளர் பொருளாளர் சங்கம் மற்றும் ஆய பெருமக்களுடைய தலைமையிலே இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வரலாற்று மிகுந்த இந்த முப்பத்தி ஐந்தாவது மாநில மாநாடை உங்களுடைய நாமத்தினாலே நாங்கள் சொல்லுகிறோம் அப்பா.
ஆலோசனை
இம்மட்டு வழிநடத்திய தேவன், இந்த நிமிடத்திலிருந்து உம்முடைய ஆளுகைக்கும் கீழாக நாங்கள் கொண்டு வருகின்றோம். பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியாகிய தேவன் எங்கள் மத்தியிலே பிரசன்னமாக கலந்து வந்து ஒவ்வொரு நிகழ்வையும் கர்த்தர்தாமே அபரிமிதமாய் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தினால் நிரப்பி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பூசைகளுக்கு சந்தோஷமும் சமாதானமும் ஆசீர்வாதமும் பெருகிச் செல்ல உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இப்பொழுதும் இதை துவக்கமாக கொடிகளை ஏற்றி உம்முடைய நாமத்திற்கு சேர்த்து இந்த மாநாட்டை துவங்குகிறோம். கர்த்தர்தாமே வாய்ப்பு செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
Reverend Dora. இப்பொழுது திருச்சபை கொடியை பேராயர் ஐயா அவர்களும் பெண்கள் ஐக்கிய சங்க கொடியை பேராயர் அம்மா அவர்களும் ஏற்றி வைப்பார்கள். அதற்கு முன்பதாக
Women's Fellowship first stand at ease, attention, flag hoisting. அதற்கு முன்பதாக
கொடி பாடலை நாம் அனைவரும்
Okay. Stand at ease, attention. இப்பொழுது பேராயர் ஐயா அவர்கள் நம்முடைய கொடியை
தேவநாமத்தின் மகிமைக்கென்று முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு பெண்கள் ஐக்கிய சங்கத்தின் இந்த மாநாட்டின் கொடியை, சிலுவை கொடியை, இரட்சகரின் கொடியை சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு இதை நான் ஏற்றி வைக்கின்றேன்.
கொடி நம்முடைய பேராயர் அவர்கள் மூலமாக இப்போது ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கரங்களை தட்டி நம்முடைய மகிழ்ச்சியை காட்டுவோம். ஹalleluya, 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 ஹalleluya.
விசுவாச அஸ்திவாரம் ஏற்றுக்கொண்ட திருச்சபை, வீறு கொண்டு எழும்பி நிற்கும் கர்த்தர் தந்த திருச்சபை. விசுவாச அஸ்திவாரம் ஏற்றுக்கொண்ட திருச்சபை, வீறு கொண்டு எழும்பி நிற்கும் கர்த்தர் தந்த திருச்சபை. இயேசு எங்கள் அரசரே, வேதம் எங்கள் வெளிச்சமே, பரிசுத்தாவி பலத்தினாலே ஜெயம் எடுக்கும் திருச்சபை. இயேசு எங்கள் அரசரே, வேதம் எங்கள் வெளிச்சமே, பரிசுத்தாவி பலத்தினாலே ஜெயம் எடுக்கும் திருச்சபை.
எங்கள் திருச்சபை முத்தன் திருச்சபை, தமிழ் சுவிசேஷ முத்தன் திருச்சபை.
விசுவாச அஸ்திவாரம் ஏற்றுக்கொண்ட திருச்சபை, பேறு கொண்டு எழும்பி நிற்கும் கர்த்தர் தந்த திருச்சபை. விசுவாச அஸ்திவாரம் ஏற்றுக்கொண்ட திருச்சபை, பேறு கொண்டு எழும்பி நிற்கும் கர்த்தர் தந்த திருச்சபை. இயேசு எங்கள் அரசரே, வேதம் எங்கள் வெளிச்சமே, பரிசுத்தாவி பலத்தினாலே ஜெயம் எடுக்கும் திருச்சபை. இயேசு எங்கள் அரசரே, வேதம் எங்கள் வெளிச்சமே, பரிசுத்தாவி பலத்தினாலே ஜெயம் எடுக்கும் திருச்சபை.
எங்கள் திருச்சபை முத்தன் திருச்சபை, தமிழ் சுவிசேஷ முத்தன் திருச்சபை.
பாவம் போக்க பரிசுத்தத்தின் கொடியை ஏற்றுவோம், வல்லமையின் திறவுகோலை ஏந்திடுவோம். பாவம் போக்க பரிசுத்தத்தில் கொடியை ஏற்றுவோம், வல்லமையின் திறவுகோலை ஏந்திடுவோம். அன்பின் தேவன் இயேசுவை சர்வ வல்ல ராஜனை, அன்பின் தேவன் இயேசுவை சர்வ வல்ல ராஜனை உயர்த்திடுவோம், துதித்திடுவோம், போற்றி பாடுவோம். உயர்த்திடுவோம், துதித்திடுவோம், போற்றி பாடுவோம்.
எங்கள் திருச்சபை முத்தன் திருச்சபை, தமிழ் சுவிசேஷ முத்தன் திருச்சபை.
வேதம் காட்டும் வெளிச்சத்திலே நடந்து செல்லுவோம், விசுவாச வாழ்க்கையிலே உயர்ந்திடுவோம். வேதம் காட்டும் வெளிச்சத்திலே நடந்து செல்லுவோம், விசுவாச வாழ்க்கையிலே உயர்ந்திடுவோம். கிருபை அளிக்கும் தேவனை நோக்கி பார்த்து மகிழுவோம், கிருபை அளிக்கும் தேவனை நோக்கி பார்த்து மகிழுவோம். ஒரே ஆவி ஒரே அன்பில் நிலைத்து வாழுவோம், ஒரே ஆவி ஒரே அன்பில் நிலைத்து வாழுவோம்.
எங்கள் திருச்சபை முத்தன் திருச்சபை, தமிழ் சுவிசேஷ முத்தன் திருச்சபை.
இயேசு எங்கள் மேய்ப்பரே, நடத்தி செல்வாரே, பாதை காட்டும் நேசராக தூக்கி சுமப்பாரே.
இயேசு எங்கள் மேய்ப்பரே, நடத்தி செல்வாரே, பாதை காட்டும் நேசராக தூக்கி சுமப்பாரே. உன்னதத்தில் மகிமையே மனிதர் மேலே பிரியமே, உன்னதத்தில் மகிமையே மனிதர் மேலே பிரியமே. வாழ்க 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 இயேசுவே, வாழ்க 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 இயேசுவே.
எங்கள் திருச்சபை லுத்தர் திருச்சபை, தமிழ் சுவிசேஷ லுத்தர் திருச்சபை. எங்கள் திருச்சபை லுத்தர் திருச்சபை, தமிழ் சுவிசேஷ லுத்தர் திருச்சபை.
அன்பானவர்கள், இப்பொழுது உறுதிமொழியை நாம் எடுக்கப் போகின்றோம். உறுதிமொழியை சொல்ல சொல்ல அனைவருமாக உங்களுடைய கரங்களை முன்பதாக நீட்டி அந்த உறுதிமொழியை திரும்ப சொல்லி அதை உறுதிப்படுத்துவோம்.
மாநாட்டில் கலந்து கொண்ட அனைத்து அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரங்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். உறுதிமொழி. எங்கள் திருச்சபையின் உரிமையும் வாழ்வையும் பேணிக் காப்போம். கண் போன்ற திருச்சபையை பொன் போன்று பாதுகாப்பேன். வெற்றுமை நீக்கி அன்பின் விதையை விதைத்திடுவேன். திருச்சபையின் மக்களை அன்பின் கொடியிலே நிறுத்திடுவேன். சுயத்தை வெறுமையாக்கி கொடுக்கும் ஒன்றுதான் அன்பின் பிரதானம். அன்புடன் பேசுங்கள், அது உங்களை அழகாக்கும். இப்பூ உலகில் இயேசுவின் அன்பை பறைசாற்றுவோம். வாய்ப்பு கொடுத்த பேராயர் ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் பொதுச் செயலாளர் அம்மாவுக்கும் மிக்க நன்றி.
நாம் இப்போது உறுதிமொழி எடுத்துக்கொண்ட இந்த உறுதிமொழியில இறுதி வரை நாம் நிலைத்திருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இப்போது தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை பெண்கள் ஐக்கிய சங்கத்தினுடைய இந்த மாநாட்டை ஒளி ஏற்றி, டார்ச் ஏற்றி அதை நாம் உறுதிப்படுத்தப் போகின்றோம். இந்த பெண்கள் ஐக்கிய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சகோதரி பொன்னி அவர்கள் இதை ஆரம்பித்து வைப்பார்கள். அதற்கு பிறகு அந்த டார்ச்சை ஒவ்வொரு வட்ட தலைவர் தலைவிகளும் அதை பெற்றுக்கொண்டு இறுதியாக நம்முடைய பேராயர் அவர்களிடத்திலே அதை கொடுப்பார்கள். அந்த ஒளியை அவர்கள் ஏற்றுவார்கள். வட்ட செயலாளர்கள் அனைவரும் முன்பதாக வரிசையாக நின்று கொள்ளுங்கள். அந்தந்த இப்பொழுது பொதுச் செயலாளர் அவர்கள் பொள்ளாச்சி வட்ட செயலர் அவரிடம் கொடுக்கின்றார்கள். அடுத்ததாக திருச்சி வட்ட செயலர் அவர்களிடத்திலே அது போகின்றது.
ஒவ்வொரு மறை மாவட்டத்தினுடைய வட்ட செயலர்கள் அந்த சுமந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதை இறுதியாக பேராயர் அம்மாவிடத்திலே இப்பொழுது இந்த ஒளியை நம்முடைய பேராயர் அம்மா அவர்கள் ஏற்றுகிறார்கள். கரங்களை தட்டி நம்முடைய உற்சாகத்தை நாம் காட்டுவோம். கரங்களை தட்டி இன்னும் உற்சாகம், இன்னும் உற்சாகமாக இந்த ஒளியை போல நம்முடைய காலங்கள் பிரகாசிக்கும்படியாக நாம் ஜெபத்தோடு இதை ஏற்றிருக்கின்றோம்.
அப்படியே காமிங்க. அப்ப எந்த திருச்சபை வந்திருக்குன்னு சொல்லி ஒரு போட்டோ எடுத்த பின்னாடி ஒரு ஒரு அஞ்சு நிமிடத்திற்குள்ளாக நீங்கள் அரங்கத்திற்குள்ளாக வந்து அமர்ந்துட வேணும். சத்தம் எதுவுமே வரக்கூடாது. அமைதியாக வந்து அமரும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளுகிறோம். கொஞ்சம் தூக்கி காமிங்க, கொஞ்சம் பேனர்ஸை எல்லா சைடும் கொஞ்சம் காமிங்க. போட்டோஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. லைவ் ரிலே போயிட்டு இருக்கு. குருமார்கள் தயவு செய்து உள்ளே சென்று அமரும்படி. தொடர்ந்து அனைத்து மக்களும் மெதுவாக மெதுவாக எல்லாருக்கும் இருக்கைகள் இருக்கிறது. முன்னாடி போய் இருக்கைகளை பிடிச்சிட்டு கொஞ்சம் பின்னாடி திரும்பி வரலாம். ஸ்ட்ரைட்டா முன்னாடி வந்துக்கோங்க. இடம் இருக்கு, எல்லாருக்குமே இடம் இருக்கு, எல்லாருக்கும் இடம் இருக்கு. தயவு செய்து மெதுவாக வரலாம். இழுத்து போக வேண்டாம். படிக்கட்டுகள் உண்டு, யாரும் கீழே விழுந்துடக்கூடாது. மெதுவா போங்க. குருமார்களை முன்னாடி விட்டுருங்க, அவங்க முன்னாடி போகட்டும். தயவுசெய்து மெதுவாக போகலாம். படிக்கட்டுகள் இருக்கிறது, கீழே விழுந்துடக்கூடாது. தயவு செய்து கவனத்தில் கொள்க. ஏன்னா இந்த இடத்துல எப்ப ஏறுதுன்னு தெரியாம கூட்டத்துல போவீங்க. அதனால நீங்க யாரும் விழுந்துடக்கூடாதுன்றதுல நாங்க ரொம்ப அக்கறையா இருக்கோம். தயவு செய்து ஏறவும். எல்லாருக்கும் இடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கொடியை மடக்கிடுங்க போதும்.
அழகா ஒவ்வொரு குரு பேரெல்லாம் உள்ளார போனீங்கன்னா நல்லா இருக்கும். யாருமே போக மாட்டீங்க. வாங்க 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 வாங்க. இந்த குரு பேரெல்லாம் உள்ளார போனது எவ்வளவு அழகா இருக்கும். அப்படியே போனா நாங்க வாங்க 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 உள்ளார வாங்க. நீங்க போயிருங்க போயிருங்க, பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கம்மா வாங்க. கீழே மட்டும் பார்த்து போங்க. வயதானவர்கள் தயவு செய்து கீழே பார்த்து போகவும். தயவு செய்து பார்த்துக்கோங்க.
அன்பானவர்களே, இந்த அரங்கத்தினுடைய நடு பகுதி மையத்திலே அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அந்த கடைசி வரைக்கும் நீங்க போக வேண்டாம், அந்த கடைசி வரைக்கும் போக வேண்டாம். அரங்கத்தினுடைய நடு மையம் பகுதியிலே வந்து அமரும்படி கவனமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மைய பகுதியில் வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். முதல் இரண்டு ரோஸ் வந்து நம்முடைய ஆய பெருமக்களுக்கு ஒதுக்கப்படும். மைய பகுதியில் மட்டும் உட்காருங்க, சைடில் தயவு செய்து அமர வேண்டாம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தயவு செய்து உள்ள போயிருக்கமா, அங்க போயிருக்கிறாங்க, இங்க இங்க வேண்டாங்கிறாங்க. இல்ல இல்ல, இருக்கிற இடத்துல அமர்ந்து கொள்ளுங்க.
சகோதரிகள்
நடு மைய பகுதியில் மட்டும் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நடுவில் மட்டும் உட்காருங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சகோதரிகள் தயவு செய்து.